வணக்கம். எஸ்கே கால்நடை தீவனம். எங்கள் கம்பெனி எங்கே இருக்குன்னா விழுப்புரம் பாண்டிச்சேரி பார்டரில் திருக்கனூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குங்க. நாங்கள் ரொம்ப மலிவு விலையில் கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. எங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னா இந்த பீர் மால்ட்டு, கோதுமை தவிடு, ஈரத்தவிடு இது எல்லாமே 40 கிலோ மூட்டை 330 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. மரவள்ளி திப்பி 40 கிலோ மூட்டையும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. மக்காச்சோளம் 30 கிலோ மூட்டை 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் கலப்பு தீவனம் இது மூணுத்தையுமே கலந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது 50 கிலோ மூட்டை 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. எங்கிட்ட எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. நீங்கள் மினிமம் 20 மூட்டையிலேருந்து 200 மூட்டை வரைக்கும் கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுப்போம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் கொஞ்சம் தனியாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான கால்நடைகளுக்கும் பொருந்துங்க. ஆடு, மாடு, மீன், வெண்பன்றி, கோழி எல்லாத்துக்குமே போடலாங்க. இதில் நல்ல ரிசல்ட் வருங்க. இருக்கிறதுலே ரொம்ப எக்கனாமிக் ஃபீடாகவும் இதை சொல்லலாங்க.
வணக்கம், என் பேர் கலையரசன். இது விழுப்புரம் மாவட்டம் வீணர்க்கணும் விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் வரும். இது நம்ம வந்து தீவனம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம், மாட்டு தீவனம், எஸ்கே மாட்டு தீவனம்னு சொல்லிட்டு இது 16 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இதில் வந்து பீர் மால்ட்டு, மரவள்ளி மாவு, மக்காச்சோளம் மூணுத்தையும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வந்து பசுந்தீவனம்ன்றது மாட்டு கால்நடைக்கே பசுந்தீவனம் தான் அத்தியாவசியமானது. எந்த அளவுக்கு பசுந்தீவனம் கொடுக்குறோமோ அதில் தீவன செலவு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 50% பாதி அளவுக்கு குறைக்கலாம் உங்களுக்கு. இதில் வந்து சூப்பர் நேப்பியர்ன்ற வெரைட்டி இது. இந்த சூப்பர் நேப்பியர் ரேட்டு நம்ம வந்து கருணையாகவும் கொடுக்குறோம். கருணை வந்து விதை கருணை வந்து ஒரு கருணை 50 காசுன்னு கொடுக்குறோம். நம்ம 5000 கருணை மினிமம் 5000 கருணை ஆர்டர் கொடுக்கணும். அது பசுந்தீவனம் நம்ம புல்லாகவும் வெட்டி கொடுக்குறோம். மொத்தமாகவே வந்து டன் பேசிஸில் வெட்டி கொடுக்குறோம். ஒரு டன் வந்து 1000 பீஸ் 1000 ரூபாய், ஒரு கிலோ வந்து 1 ரூபா வீதத்தில் கொடுக்குறோம். இதில் கட்டிங் சார்ஜஸ் வந்து 500 ரூபா வந்துருங்க ஒரு டன்னுக்கு. அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் அதிகமாக வரும். உங்களுக்கு எங்கே டிஸ்டன்ஸோ அந்த டிஸ்டன்ஸை பொறுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும். இல்லை வண்டி நீங்கள் அனுப்புறீங்களாலும் வெட்டி இங்கே ஏற்றி நம்ம மொத்தமாக கொடுத்துருவோம். நம்ம இந்த சூப்பர் நேப்பியர் வெரைட்டி வந்து நல்ல க்ரோத் இருக்கும். உங்களுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம். கோ 4 கோ 5 விட அட்வான்ஸ்டு வெரைட்டி சூப்பர் நேப்பியர். இதில் நல்ல மில்க் ஈல்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மெயினாக அத்தியாவசியமான பொருளே வந்து பசுந்தீவனம் தான். மற்ற தீவனத்தை விட இதை வந்து உங்களுக்கு பாதிக்கு பாதி வந்து செலவை வந்து குறைக்கும் உங்களுக்கு. இந்த சூப்பர் நேப்பியர் வந்து நம்ம போட்டு ஃபஸ்ட்டு கட்டிங் பார்த்திங்கன்னா 70லேருந்து 90, 70லேருந்து 90 நாள் வரைக்கும் வந்து அந்த அப்போ தான் கட் பண்ண ஆரம்பிக்கணும். இது அடுத்த கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி 45 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட 200 டன் வரைக்கும் இதில் மகசூல் கிடைக்கும் இந்த சூப்பர் நேப்பியர் வெரைட்டி. இதில் அது ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 6லேருந்து 8 கட்டிங் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம் வருஷத்தில் ஒரு முறை. இதில் வந்து உரன்றது பெருசாக தேவைப்படாது, யூரியாவே போதுமானது இதுக்கு. அது இல்லாமல் நம்ம வந்து மாட்டு பண்ணை இல்லை ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறோம்னா அதனுடைய சாணம் அந்த கழிவே போதும் இதுக்கு மெயினாக. இதுக்கு தனிப்பட்ட உரன்றது அதிகபட்சமாக தேவைப்படாது. முதல்ல ஆரம்பத்தில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை, 30 நாளுக்கு ஒரு தடவை களை மட்டும் தட்டிட்டு ஒரு முறை 2 முறை யூரியா போட்டிங்கன்னா வந்து வளர்ந்துடும். இது நல்லா க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்த 45 நாளுக்கு ஒரு தடவை ஒரு முறை வந்து யூரியா தூவி விட்டாலே போதும். இல்லை ஆர்கானிக் முறையில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இதில் வந்து சாணம், அதை அந்த சாண கரைச்சல், அமிர்த கரைசல் இதை மாதிரி நம்ம கரைச்சி தண்ணியில் வாய்க்காலில் விட்டு அதில் வளர்த்துக்கலாம். அதர்வைஸ் இந்த இல்லை நம்ம அந்த மாதிரி பண்ண முடியல, என்னால் யூரியா மட்டும் தூவி விட்டாலே போதும். இதுக்கு வேறு எதுவும் தேவை இருக்காது. இதுக்கு ஈல்டு வைஸ் நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டியை விட இந்த சூப்பர் நேப்பியர் வெரைட்டி வந்து நல்லாவே க்ரோத் இருக்குது, ஈல்டு அதிகமாக இருக்கும். 8லேருந்து 10 அடி வளரும் இது உங்களுக்கு. அதனால் சூப்பர் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம். இதில் வந்து சோகை கம்மியாக தான் இருக்கும், தண்டு தான் அதிகமாக இருக்கும். முக்கியமாக சாப் கட்டர் வச்சு கட் பண்ணி போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது 1 கிலோ கூட இந்த வேஸ்டேஜ்ன்றதே வராது உங்களுக்கு. எல்லா மாடும் ஆடு விரும்பி சாப்பிட்ரும் உங்களுக்கு.